ஹாய் வணக்கம், welcome back to our channel. நான் தான் உங்கள் ராஜி மகேஷ். இன்னைக்கோட வீடியோ ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம பூஜை ஏரியால எப்பவுமே ஒரு தெய்வீக கலை இருந்தாதான் ஒரு தெய்வீக வாசனம் இருக்கும். அப்பதான் கடவுளோட அனுகிரகம் இன்னைக்குமே நம்ம வீட்டுல தங்கும். இன்னைக்கு ஒரு இருபத்தஞ்சு பூஜை அறை டிப்ஸ் தான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் டிப்ஸ் என்னன்னா, நம்ம கடவுளுக்கு ஏத்தன விளக்குல இருந்து அந்த திரியை எடுத்து நம்ம குப்பையில போடக்கூடாது. குப்பையில போட்டோம்னா தோஷம் சேரும். அதனால அந்த திரியை எல்லாமே கலெக்ட் பண்ணி நம்ம டிஸ்டி கலைக்கும் போது கூட நம்ம சேர்த்து டிஸ்டி கலைச்சிக்கலாம். ரெண்டாவது டிப்ஸ் என்னன்னா ரெண்டாவது டிப்ஸ் என்னன்னா நம்ம பூஜைக்கு நம்ம வந்து பச்சரிசி இந்த மாதிரி அக்ஷதை இதெல்லாம் நம்ம யூஸ் பண்றோம்ல, விளக்குக்கு கீழே நம்ம வைக்கிறோம், இல்ல சில விகரம் கீழே நம்ம வைப்போம்ல, இந்த அரிசியெல்லாம் நம்ம என்ன பண்ணோம்னா இந்த மாதிரி அக்ஷதையா இருந்தா இது காக்கா குருவிக்கு நம்ம போட்டுடலாம். இல்லைன்னா இந்த மாதிரி பச்சரிசியா இருந்தா இதை சமைச்சு நாம சாப்பிடலாம். ஆனா கடவுளுக்கு ரெண்டாவது நம்ம படைக்க கூடாது. ஏன்னா முதலே நம்ம கடவுளுக்கு படைச்சிட்டோம். இந்த மாதிரி நம்ம செஞ்சோம்னா தோஷம் சேரலாம இருக்கும். மூணாவது டிப்ஸ், சூப்பரான ஒரு தெய்வீக வாசனை பொடி தான் நம்ம ரெடி பண்ண போறோம். இந்த தெய்வீக வாசனை பொடி வந்து கோயிலோட வாசனை ஒரு பாசிட்டிவிட்டி அப்படியே நம்ம பூஜை அறையில இருக்கும். அவ்வளோ ஒரு வாசனையா இருக்கும். ஒரு சிம்பிளான ஒரு மெத்தட்ல தான் ஒரு பதினஞ்சு ஏலக்காய், பதினஞ்சு கிராமம் கொஞ்சமா வந்து சோம்பு, அப்புறம் கொஞ்சமா வெட்டி வேறு, அப்புறம் சந்தனம் பவுடராவும் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி கட்டியாவும் நம்ம சேர்த்துக்கலாம். பச்சை கற்பூரம் கொஞ்சமா சேர்த்துக்கிட்டு ரெண்டு ஸ்பூன் வந்து மஞ்சள் நம்ம சேர்த்துக்கிட்டு ஃபைன் பவுடரா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். எவ்வளவு வந்து ஃபைன் பவுடரா அரைக்க முடியுமோ அவ்வளோ அரைச்சிக்கலாம். ஏன்னா வெட்டி வேறு இருக்கிறதுனால ஜாஸ்தி அந்த ஃபைன் பவுடரா அரைக்க முடியாது. கொஞ்சம் திப்பி திப்பியா தான் வரும், இந்த மாதிரி தான் வரும். அதுக்கப்புறம் நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். பாக்ஸ்ல போட்டு வச்சுக்கலாம். நம்ம வீட்டுல கொஞ்சமா பன்னீரை எடுத்துக்கிட்டு அந்த பன்னீர்ல வந்து நம்ம கொஞ்சமா இந்த தெய்வீக வாசனை பொடியை வந்து சேர்த்துக்கிட்டு நம்ம ஃபுல் வீட்டுல நம்ம திணிச்சு விட்டோம்னா ரொம்ப ஒரு வாசனையா இருக்கும். ரெண்டாவது நம்ம விக்கிரங்களுக்கு அபிஷேகம் நம்ம பண்றோம்னா இந்த பவுடரை நம்ம சேர்த்துக்கிட்டு அபிஷேகம் நம்ம பண்ணலாம். நாலாவது டிப்ஸ் என்னன்னா, நம்ம வந்து பூஜை அறைக்கு நம்ம சந்தனம் மிக்ஸ் பண்ணோம்ல, நம்ம சுவாமி படத்துக்கு வைக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் விளக்குக்கு வைக்கிறதுக்கு, இந்த மாதிரி நம்ம சந்தனம் மிக்ஸ் பண்ணும்போது வெறும் சந்தனம் மட்டும் மிக்ஸ் பண்ணாம கொஞ்சமா சந்தனம், கொஞ்சமா வந்து மஞ்சள், அதுக்கப்புறம் நம்ம தெய்வீக வாசனை பொடி நம்ம ரெடி பண்ணோம்ல, அந்த வாசனை பொடியும் கொஞ்சமா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம் அது கூடயே. அதுக்கப்புறம் நம்ம பன்னீர்ல நம்ம மிக்ஸ் பண்ணணும். பன்னீர்ல மிக்ஸ் பண்ணோம்னா நல்ல ஒரு வாசனையா இருக்கும். எல்லாமே அதுல இருக்கிறது வாசனையான பொருட்கள். நம்ம பூஜை அறையில இருக்க சுவாமி படத்துக்கெல்லாம் இந்த சந்தனம் நம்ம வச்சு விட்டோம்னா எப்படியுமே நம்ம மறுக்க நம்ம பூஜை அறையை நம்ம கிளீன் பண்ற வரைக்கும் அந்த ஒரு வாரம் பத்து நாள் வரைக்கும் நல்லா ஒரு வாசனையா இருக்கும். அதுல நம்ம கலந்தது எல்லாமே வந்து ஒரு வாசனையான பொருள் இல்ல. அஞ்சாவது டிப்ஸ் என்னன்னா, குத்துவிளக்கு நம்ம சந்தனம் குங்குமம்லாம் நம்ம வைப்போம்ல, குங்குமம் வைக்கும் போது நம்ம ஒத்தைப்படையில நம்ம வைக்கணும். இப்ப நான் வைக்கிற சந்தனம் வந்து அந்த வாசனான நம்ம சந்தனம் மிக்ஸ் பண்ணோம்ல, அந்த சந்தனம் தான் வச்சு விட்டு குங்குமம் வந்து ஒத்தப்படையில நான் வச்சு விட்டுருந்தேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. எப்பவுமே குத்து விளக்குல குங்குமம் ஒத்தப்படையா தான் இருக்கணும். ஆறாவது டிப்ஸ் என்னன்னா, வெறும் விளக்கு மட்டும் வச்சு நம்ம விளக்கு ஏத்தக்கூடாது, அக்ஷதை வச்சுதான் நம்ம விளக்கே ஏத்தணும். நான் அக்ஷதை எப்படி நம்ம மிக்ஸ் பண்ணுவேன்னா, பச்சரிசி, கொஞ்சமா மஞ்சள், கொஞ்சமா பன்னீர். பன்னீர் இல்லைன்னா நம்ம நெய் கூட மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து அக்ஷதை ரெடி பண்ணலாம். நம்ம பூஜை அறையில கொஞ்சமாவது அக்ஷதை இருக்கணும். மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்பவே உகந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே நல்லது. ஏழாவது டிப்ஸ் என்னன்னா, நம்ம விளக்கு ஏத்துறதுக்கு தட்டு வச்சிருப்போம்ல, அந்த தட்டுக்கு மேல அக்ஷதை கொஞ்சமா, அதுக்கப்புறம் அஞ்சு ரூபா காயின், கொஞ்சமா குங்குமம் வச்சு அதுக்கப்புறம் தான் நம்ம விளக்கு வச்சு விளக்கு ஏத்தணும். இப்படி விளக்கு ஏத்துறதுனால நம்ம குலதெய்வனோட அனுகிரகம் என்னைக்குமே நம்ம கூட இருக்கும். எட்டாவது டிப்ஸ் என்னன்னா, நம்ம கிச்சன்ல மகாலட்சுமி தாயார் தங்குற இடமே பாத்தீங்கன்னா உப்பு பாட்டில் தான். அந்த உப்பு பாட்டில் பிளாஸ்டிக் பாட்டிலா இல்லாம இல்ல கண்ணாடி பாட்டிலா இல்லைன்னா இந்த மாதிரி செராமிக் பாட்டிலா இருக்கணும். குறைய குறைய நிறைச்சி வச்சுக்கிட்டே இருங்க. ஏன்னா மகாலட்சுமி தாயார் தங்குற இடம் என்னைக்குமே குறைவா இருக்க கூடாது. ஒன்பதாவது டிப்ஸ் என்னன்னா, நம்ம பூஜை அறையில குபேரர் மூலையில ஒரு கண்ணாடி நம்ம கண்டிப்பா வைக்கணும். அந்த கண்ணாடி முன்னாடி நான் காயின் கிண்ணம் தான் வச்சிருக்கேன். நம்ம என்ன வைக்கிறோமோ அது ரெட்டிப்பா ஆயிட்டே போகும் அந்த கண்ணாடி முன்னாடி எது வச்சாலும். பத்தாவது டிப்ஸ் என்னன்னா, இந்த மாதிரி நம்ம ஒரு மண்ணு சட்டி எடுத்துக்கலாம், இல்லைன்னா ஒரு கண்ணாடி பால் கூட நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு அஞ்சு முகம் பார்த்து மஞ்சள் குங்குமம்லாம் நம்ம வச்சு அதுல நிறைய நம்ம கல்லுப்பு எடுத்துக்கலாம். கல்லுப்பு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அஞ்சு கிராம நம்ம எடுத்துக்கலாம். ஒரு ரூபா காயின் வந்து நடுவுல வச்சுக்கிட்டு கூடயே விரலி மஞ்சளையும் நம்ம வச்சுக்கலாம். இந்த மண்ணு சட்டியை வந்து குபேரர் மூலையில நம்ம பூஜை அறையில வைக்கணும். எதிர்த்த மரவே ஆற்றை தடுக்கி ஒரு லட்சுமி கடாச்சாரமா நம்ம வீடு இருக்கும். இந்த மண்ணு சட்டியும் வந்து பாத்தீங்கன்னா அந்த குபேரர் மூலையில தான் நான் வச்சிருக்கேன். எதிர்த்த மரவே ஆற்றை தடுக்கி ஒரு லட்சுமி கலாச்சாரமா அதுல நம்ம என்னெல்லாம் வச்சிருக்கோமோ அதுவும் ரெட்டிப்பு ஆயிட்டே போகும். பதினோராவது டிப்ஸ் என்னன்னா, இந்த மாதிரி ஒரு சின்ன கிண்ணம் எடுத்துக்கலாம். அதுல ஒரு ரெண்டு மூணு கிராமம், ரெண்டு மூணு ஏலக்காய், அதுல கொஞ்சமா சோம்பு, பச்சை கற்பூரம், இது எல்லாமே நம்ம கலந்து நம்ம பூஜை அறையில வச்சோம்னா எப்பவுமே வாசனையா இருக்கும். தெய்வீகம் வாசனை பொடி நம்ம இப்போ ரெடி பண்ணோம்ல, அந்த பொடி ரெடி பண்ண முடியலன்னா நம்ம இந்த மாதிரி கூட நம்ம வச்சோம்னா நல்லா வாசனையா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு ஒருக்க இது எல்லாமே நம்ம மாத்தி வச்சுக்கிட்டே இருந்தோம்னா எப்பவுமே பூஜை அறை நல்லா ஒரு வாசனையா இருக்கும். இது எல்லாமே மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்பவே உகந்தது. நம்ம பூஜை அறையில இருந்தா ரொம்பவே நல்லது. பன்னெண்டாவது டிப்ஸ் என்னன்னா, நம்ம பூஜை அறைக்கு தேவையான அளவு நம்ம குங்குமம் மஞ்சள்லாம் நம்ம நிறைய வாங்கி பாட்டில்ல போட்டு வச்சிருப்போம். குங்குமம்ல சீக்கிரமாவே அந்த கருப்பு கருப்பு அந்த வண்டு பூச்சிங்கெல்லாம் விலக ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி வண்டு பூச்சிலாம் விலகலாம இருக்கணும்னா இந்த மாதிரி நம்ம பாட்டில்ல வந்து கற்பூரம் ரெண்டு ரெண்டு கிராமம் இதெல்லாம் நம்ம போட்டு வச்சோம்னா கண்டிப்பா வந்து வண்டு பூச்சி இதெல்லாம் விலகலாம இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. பதிமூணாவது டிப்ஸ், நில வாசப்படியில விளக்கேத்துறது தான். காலையும் மாலையும் நில வாசப்படியில நம்ம விளக்கேத்தணும்னா ரொம்பவே நல்லது.
டெய்லியுமே நம்மளால விளக்கு ஏத்த முடியலன்னா வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, குலதெய்வன் நாளுன்னு சொல்லி எல்லாருக்குமே ஒரு நாள் இருக்கும்ல, அந்த நாட்கள்ல நிலவாசப்படியில மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு கோலம் போட்டு பூவால நல்லா அலங்காரம் பண்ணி நிலவாசப்படியில ரெண்டு சைடும் விளக்கேத்தி வழிபட்டுட்டு வரணும். ஏன்னா நிலவாசப்படியில தான் நம்ம குலதெய்வம் வாசம் செய்வாங்க. அதனால கண்டிப்பா வாரத்துக்கு ஒரு நாளாவது நிலவாசப்படிக்கு நம்ம வந்து விளக்கேத்தி வழிபட்டுட்டு வரணும். பதினாலாவது டிப்ஸ் என்னன்னா விளக்குக்கு நம்ம திரி போடுறது தான். விளக்கு ஏத்தும் போது நம்ம திரி போடுறது வந்து ரெட்டையா தான் இருக்கணும். ஒத்த திரியாவ நம்ம போட்டு நம்ம விளக்கு ஏத்தவே கூடாது. ரெட்டை திரியா நம்ம போட்டு நம்ம விளக்கு ஏத்துனோம்னா எல்லாமே ரெட்டிப்பா நல்லதே நடக்கும். வீட்டுல சிங்களா எதுவுமே நல்லா இருக்காதுல்ல, அதனால எப்பவுமே ரெட்டையா நம்ம திரி போட்டு விளக்கு ஏத்தணும். பதினஞ்சாவது டிப்ஸ், ஒண்ணுக்கு மேல நம்ம பூஜை அறையில எத்தனை விளக்கு வேணா நம்ம ஏத்தலாம். ஆனா ஒரே விளக்கு மட்டும் நம்ம பூஜை அறையில விளக்கேத்தி வழிபட்டுட்டு வரக்கூடாது. அப்படி நம்ம ஒரு விளக்கு மட்டும் ஏத்துறோம்னா கூடயே ஒரு துணை விளக்கா ஒரு அகல விளக்கு நம்ம ஏத்தணும். ஒரு விளக்கு நல்லதுக்கு இல்ல. பதினாறாவது டிப்ஸ், நம்ம பூஜை அறையில நம்ம விளக்கு ஏத்திட்டு நம்ம திரிய வந்து கீழே மேல நம்ம பண்ணும் போது அதை வந்து கையை வச்சு நம்ம பண்ணக்கூடாது. இந்த மாதிரி தூண்டுக்குள்ளி வந்து பாத்தீங்கன்னா பத்து ரூபால இருந்து பன்னெண்டு ரூபாக்குள்ளதான் வரும். இந்த தூண்டுக்குள்ளி வாங்கிக்கலாம். இல்லைன்னா நம்ம ஏதாவது குச்சி வச்சு நம்ம அந்த திரிய மேல கீழே நம்ம பண்ணலாம். கையை வச்சு நம்ம என்னைக்குமே வந்து பண்ணக்கூடாது. பதினேழாவது டிப்ஸ், சுவாமி விக்கிரகங்களை உருவமா வச்சு நம்ம வழிபட்டுட்டு வரோம். அவங்கள நம்ம கிளீனிங் பண்றதுக்கு எப்பவுமே வந்து நம்ம கெமிக்கல்லாம் யூஸ் பண்ணவே கூடாது. அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சுட்டு கொஞ்சமா திண்ணீர் வச்சு தேய்ச்சோம்னாவே போதும், விக்கிரகங்கள் எல்லாமே நல்லா பளபளன்னு மின்ன ஆரம்பிச்சிரும். இப்ப கொஞ்சமா தான் நான் தேய்ச்சேன் அபிஷேகம் அப்புறம். இப்ப நம்ம தண்ணி ஊத்தி நம்ம பார்த்தோம்னா பாருங்க எவ்வளவு அழகா நல்லா மின்ன ஆரம்பிச்சிருச்சு. நீங்களும் இதே மாதிரி பண்ணுங்க, கெமிக்கல் யூஸ் பண்ணாதீங்க. பதினெட்டாவது டிப்ஸ், கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா கண்ணு டிஸ்டிக்கு அவ்வளவு ஒரு பவர் இருக்கு. எந்த வீட்டுல கண்ணு திஷ்டி இருக்கோ அந்த வீட்டுல நிம்மதியா இருக்க முடியாது, சண்டை சச்சரவுமாவே இருக்கும். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா இந்த மாதிரி ஒரு லெமனை கட் பண்ணி ஒரு பக்கம் மஞ்சளும் ஒரு பக்கம் குங்குமமும் தடவி நம்ம நிலவாசப்படியில நம்ம வச்சு விடணும். இந்த மாதிரி நம்ம வைக்கும் போது எதிர்த்து மரவை ஆற்றை தடுக்கி ஒரு லக்ஷ்மி கலாச்சாரமா நம்ம வீடு இருக்கும்.
பத்தொன்பதாவது.
டிப்ஸ் என்னன்னா நம்ம வீட்டு வாசப்படியில காலையில நம்ம தண்ணி தொலைக்கும் போது வெறும் தண்ணி தொலைக்காம நம்ம மஞ்சள் தண்ணி தொலைச்சி ஒரு சின்னதா ஒரு கோலம் டெய்லியுமே போட்டுடணும், ரொம்பவே நல்லது. இருபதாவது டிப்ஸ் என்னன்னா குலதெய்வம் சொம்பு தான். குலதெய்வம் சொம்புன்னு சொல்றது என்னன்னா சில பேர் வீட்டுல குலதெய்வனோட படம்லாம் இருக்காதுல்ல, அவங்க இந்த சொம்பு ரூபத்துல வச்சு அவங்க குலதெய்வனை வணங்கிட்டு வரலாம். எப்படின்னா ஒரு சொம்புல தண்ணி எடுத்துக்கலாம், கூடயே பன்னீர் நம்ம கலந்துக்கலாம். இப்ப வாசனை பவுடர் நம்ம ரெடி பண்ணோம்ல அதுவும் கொஞ்சம் நம்ம கலந்துக்கலாம். மஞ்சள், குங்குமம், ஜவ்வாது, பச்சை கற்பூரம், ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராமம் சொம்புல நம்ம வந்து பூவை சுத்திக்கலாம் இருந்தா.
இல்லைன்னா அந்த தண்ணியிலே கொஞ்சமா நம்ம பூவை கலந்து நம்ம வணங்கிட்டு வரலாம். எப்பவுமே நம்ம குலதெய்வனோட அனுகிரகம் நம்ம வீட்டுல இருக்கணும். அப்பதான் நம்ம எந்த வேலை பண்ணாலும் அது சக்சஸா முடியும். இந்த தண்ணியை டெய்லியுமே நம்ம மாத்தணும்னா நல்லது. இல்லைன்னா ரெண்டு நாளைக்கு ஒருக்க நம்ம தண்ணியை மாத்தி வச்சு நம்ம வணங்கிட்டே வந்தோம்னா ரொம்பவே நல்லது. ட்ரை பண்ணி பாருங்க நீங்களும். இருபத்தொன்னாவது டிப்ஸ் என்னன்னா வெட்டி வேறு தான். வெட்டி வேறு மிக முக்கியமானதே நம்ம சொல்லலாம். நம்ம பூஜை அறையில இருக்க வேண்டிய பொருள் வந்து ஒண்ணு. வறுமைய நீங்கிற சக்தி இந்த வெட்டி வேருக்கு இருக்கு. அதனால கண்டிப்பா நம்ம பூஜை அறையில வழிபட்டுட்டு வரணும் வெட்டி வேறு வச்சு. இருபத்தி ரெண்டாவது டிப்ஸ் என்னன்னா வெத்தலை பாக்கு. வெத்தலையில மகாலட்சுமி தாயார் குடியிருப்பாங்க. நாம நெய்வேத்தியமா நம்ம வெத்தலை பாக்கு ரெண்டு வாழைப்பழம் வச்சு நம்ம படைக்கிறோம்னா வெத்தலை ஒத்தப்படையா இருக்கணும், ரெட்டையா இருக்கக்கூடாது. ஒத்தப்படையா வச்சு நம்ம கொட்டாப்பாக்கு வச்சோம்னா ரொம்பவே நல்லது. அப்படி நீங்க கொட்டாப்பாக்கு வைக்காம நீங்க ரோஜா பாக்கு அந்த பேக்கெட்டா வைக்கிறீங்கன்னா அதை கட் பண்ணி உள்ள இருக்கிற பாக்கை மட்டும் வைங்க. கூடயே அதுக்கு மேல ஒரு பூ வச்சு நீங்க வந்து வழிபட்டு வந்தீங்கன்னா ரொம்பவே நல்லது. இருபத்தி மூணாவது டிப்ஸ் என்னன்னா நெய்வேத்தியம். நாம சுவாமிய விக்கிரமா வச்சு வழிபட்டுட்டு வரோம்னா ரெண்டு வேளை நெய்வேத்தியம் படிச்சோம்னா ரொம்பவே நல்லது. நெய்வேத்தியம் ரெண்டு வேளை படிக்க முடியலன்னா ஒரு வேளையாவது நம்ம நெய்வேத்தியம் படிச்சு சுவாமி கும்பிட்டுட்டு வரணும், ரொம்பவே நல்லது. இந்த வீடியோ ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவா உங்களுக்கு இருக்கணும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை பார்த்துட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லா உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.